அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆரம்பத்திலே மாலை வேற அறுத்துக்கிச்சு, என்ன நடக்க போதோ?
போயிட்டாங்க.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க ஐயா, கொடுங்க.
ராமனே
அப்பா வேண்டாம் அப்பா.
ஏய், ஒழுங்கா நில்லு.
நேரம் நேரம் நில்ல ஐயா.
ஏய்,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
வாழ்க வாழ்க வாழ்க.
அண்ணா, மகாராணி அம்மா.
அப்படியே அப்படியே இருங்க பிரகாஷ்.
எந்த கலிங்க நாட்டின் இளவரசி நீதான், எங்களுடைய மருமகள் நீதான். மகனே.
அண்ணா, உன்னுடைய திருமணத்திற்கு நம்முடைய தாய் தந்தை இருந்திருந்தால் உனக்கு செய்ய வேண்டிய சிறுவரிசெல்லாம் செய்திருப்பார்கள்.
அண்ணா, ஆமா அண்ணா.
உனக்கு நான் எதுவுமே செய்யாத பாவியாக இருக்கிறேனே தங்கச்சி.
அண்ணா,
தங்கா, போகிறேன்.
என் கற்பை கெடுத்தவரையே மனப்படுத்தி வைக்கிறேன் என்று உரைத்தீர்களே அண்ணா.
உண்மைதாம்மா
அண்ணா, இதை பாருங்கள் அண்ணா, நீங்கள் நினைத்தபடி எனக்கு இப்பொழுது சிறப்பாக திருமணமும் நடந்து முடிந்து விட்டது அண்ணா. அண்ணா, உன்னுடைய தங்கைய மனதார வாழ்த்து அண்ணா.
தங்கா, வாழ்கம்மா வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும் தங்கா. நான் இருக்க வரை உனக்கு எந்த இன்னலுமே நேராது.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் ஒரே ஒரு குறை என் தங்கைக்கு.
அம்மா
என்னண்ணா
நான் இப்பொழுதே புறப்படுகிறேன், வேலை தேடி போகிறேன். வேலை எடுத்தவுடனே கை நிறைய பணத்தை சம்பாதித்து உனக்கு செய்ய வேண்டிய சிறுவரிசெல்லாம் வாங்கி கொண்டு வருகிறேன். தாய் விட்டு சீதனமாக நான் கொடுக்கிறேன் அம்மா, கொடுக்கிறேன்.
அண்ணா, ஆகட்டும் அண்ணா, எனக்கு தாய் வீட்டு சீரு கொண்டு வாருங்கள் அண்ணா.
ஆனால் இந்த நேரத்திலே
என்ன தவம் செஞ்சு புட்டோம், அண்ணன் தம்பி ஆகி புட்டோம், பாவி நானும் பெண்ணா பிறந்த பாவமா.
போயிட்டு தங்கச்சி.
அண்ணா, ஜாக்கிரதையா இருங்க அண்ணா.
காவியா, நான் போயிட்டு வரமா, ஜாக்கிரதை
அண்ணா, வேலை வேலைக்கு சாப்பிடுங்க அண்ணா. அண்ணா, அண்ணா, இத்தனை ஆண்டு காலமாக உன் கூடவே நான் இருந்துட்டேன் அண்ணா.
தங்கச்சி. உண்மைதாம்மா.
உங்களை விட்டு பிரி எனக்கு மனம் வரவில்லை அண்ணா.
என்னம்மா செய்வது, என்ன செய்வது? நான் போகிறேன் அம்மா, நீ நல்லமோடு இருந்தால் அதுவே போதும்.
கதிரவா, நீ கவலைப்படாதப்பா, நீ போயிட்டு வர. நான் பாத்துக்கிறேன், ஜாகிரதையா பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வாப்பா.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு தங்கச்சி, அவ சீரும் சிறப்போடு இருக்கணும்,
நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கல.
அண்ணா, நீங்க போயிட்டு வாங்க அண்ணா. இனி என்னுடைய கண்கள் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட கீழே விழுகாத அண்ணா.
வரக்கூடாது.
புறப்படுங்க அண்ணா.
வரமா, ஜாக்கிரதை.
போயிட்டு போயிட்டு.
அப்பா,
காவியா,
அப்பா அம்மா, இங்க பாருங்க, அண்ணனுக்கு திருமண நடந்த நேரத்துல
அம்மா
அண்ணனுக்கு திருமணம் நடந்த இந்த நல்ல நேரத்துல ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேமா.
என்னடி சொல்றேன்?
ஆமாமா, மேல் படிப்பு படிக்கிறதுக்காக
என்ன நல்ல செய்தி?
யாருன்னா லவ் பண்றியா?
எனக்கு லெட்டர் போட்டிருக்க.
ஏய்
இல்ல நல்ல செய்தி சொல்றீங்க, யாருன்னா லவ் பண்றியா? லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாருன்னா இஷ்டத்துக்கு ஓடி போட போறமா? அப்பா தூக்கி போய் சட்டியோட உட்கார வச்சிருவாங்க.
ஏய், யாராவா?
அறிவு கட்டவனே.
சட்டி உள்ள போடுறவன் நிலைமையா சட்டியோட உட்காந்துருப்பான்.
இல்லடா, ஏன் அறிவு கட்டவனே.
அப்பா சட்டி மேல போடுற ஆளு என்ன ஆகும்?
அம்மா அப்பா, மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா.
மகளே, பெண்களாக பிறந்தவர்
சரிம்மா, உன்
ஆமா,
படிப்பதாமா கல்விதான் முக்கியம்.
விருப்பம் போல போய் நல்லா ஒழுங்கா படி.
சரி சரி, நான் மீண்டும் அயல்நாட்டுக்கு போறேன்.
போயிட்டு வா. போயிட்டு வாமா.
சரிம்மா,
அண்ணிக்கிட்ட ரெண்டு ஒரு வார்த்தை.
மாமா உன் நாத்தி
பேசிட்டு போ, பேசிட்டு போ.
அண்ணி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நாத்தி இது.
வாழ்க நாத்தி.
அண்ணி இங்க பாருங்க,
ஆகட்டும் சூத்தி.
நிம்மதியா தான் இரண்டா.
ஏ உள்ள போடி கோத்தி.
அண்ணி இங்க பாருங்க. எங்க அண்ணன் ஏதோ தெரியாம இளவரசர் இருந்ததுனால அப்ப எல்லாம் உங்ககிட்ட தவறா நடந்துக்கிட்டாரு.
யாரா கோத்தி?
அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. இருவரும் சண்டை சாடி இல்லாம சந்தோஷமா இருக்கணும், சரியா?
எங்களுக்குள்ள இனிமே சண்டை என்பதே வராதம்மா.
ஆமா, இனிமேல என் அண்ணன் எதை செய்தாலும் சரி நீங்க பொறுத்துக்கணும், சரிங்களா? நான் மீண்டும் வர நேரத்துக்கு அழகா ஆம்பளை புள்ளி பெற்று வச்சு நான் போயிட்டு வரேன்.
அம்மா படுக்கும் போது தாப்பால உள்ள போட்டு படு.
ஏன்
எவனா குடிச்சிட்டு கிட்டு உள்ள வந்து நின்று போறான்.
ஏச்சி வாயமுடு.
கல்யாணம் நடந்துக்குதே, மானம் நாலு விடுங்க. அப்படி
அண்ணா போயிட்டு வரேண்ணா.
பாத்து பாத்து போய் வாமா, பாத்து போய் வா.
பாய் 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 டாடா.
டாடா.
சாப்பாடுலாம் எப்படி போங்க சார்?
ஆமாம் கருணாவதி, சிறந்த முறையிலே திருமணம் நடந்து விட்டது.
என்னங்க? நல்ல ஆமாங்க,
இவருக்கேற்ற முதல்வருக்கான ஏற்பாடு செய்து உங்களுடைய தலைமையில் தான் நடக்கணும்.
ஏற்பாடா செய்யுங்க. ஆள் பண்ணலாம், நான் ரெடி பண்றேங்க.
சரி பண்ண. டேய்
மருமகளே,
எங்க போறா?
எங்க போவ?
என்ன டக்குன்னு எங்க போறா?
டேய்,
கல்யாணம் முடிஞ்சது ஒரு 20,000 குடியா
ஏண்டா
எதுக்குடா?
பாண்டிச்சேரி போன சரக்கு வாங்குறதுக்கா?
பாவி,
கல்யாணத்துக்கு சும்மா வேணவரா?
ஏய், நீ போயிடுவா.
ஏன் மொய் எழுந்துருவாப்பா?
ஏய், எல்லாத்தையும் வாங்கி ஏற்பாடு பண்ணிட்டேன் நானே.
மன்னர் பரம்பில.
என்னடா?
ஆமா, சாப்பாடுக்கு போறவங்க இந்த பக்கம் போங்க, சரக்கு சாப்பிடுறவங்க அந்த பக்கம் போங்க.
முதலிரவா?
போமா உஷாரா போ.
போய் வாம்மா.
ஏய், இது மன்னர் வீட்டு கல்யாணமா இல்ல குடிகார கல்யாணமா?
அம்மா அவங்க தான் பசங்க, அவங்க தான் குழந்தைங்க.
ஏய் சரி,
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போதுங்க. நீங்க உஷாரா போங்க, தனித்தனியா போடுங்க.
ஏன்?
ஓ இல்ல உஷாரா போய் தனித்தனி போடுங்கண்ணா.
மானங்கட்டவன். ஏய், திருமண வயதுல பெண் இருக்கும்போது எங்களுக்கு நான் இல்லற வாழ்க்கை.
போய்டா போய்டா.
கோவிந்தா!
பிச்சைக்கார நாய், நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன் மன்னனாக விளங்கக்கூடிய நேரத்தில் அதை தடுத்தது மட்டுமில்லாமல் என்னை திருமணம் செய்வதற்கு எத்தனை நாட்டு இளவரசிகள் வழி மீது விழிவைத்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என் அறிவு என்ன, என் அழகு என்ன, என் படிப்பு என்ன, என்னுடைய பதவி என்ன? ஒருவேளை உணவிற்கே வழி இல்லாத நாய், படுக்க பாய் இல்லாத நாய், அவளை திருமணம் செய்து கொண்டு அவளோடு முதலிரவு நான் கொண்டாட வேண்டுமா? <laughs> அவள் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போவது இன்றும் போக போகத்தான் தெரியும். இருந்தாலும் அவ வரன்னு சொல்லிக்கிறான், காத்துக்கிட்டு இருக்கும்.
என்னங்க என்னங்க காவியா மனதார வாழ்த்துங்க.
நாயே, யாரடி வாழ்த்தணும்? யார வாழ்த்தணும்? நீ யாருக்கு? எனக்கு நீ மனைவியா?
Silence silence silence.
தாய் தந்தையால் எடுத்து உரைத்து ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் உன்னை நான் திருமணம் செய்து கொண்டேன். அப்போதை எடுத்து உரைத்தேன். 5 10 வாங்கின்னு போய் பொழப்பு நடத்தி எங்கன்னா வாழ்க்கையில சீர சிறப்போடு வாழறினா
இன்று உனக்கும் எனக்கும் முதல் இரவுங்க. ஆமா, வாழ்க்கையை இனிமையாக இருக்க வேண்டும். நாம் இருவரும் இனிமேல் வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ வேண்டும். என்னங்க, அது மட்டும் இல்லைங்க, உன்னை நான் புரிந்து கொண்டும் என்னை நீங்கள் புரிந்து கொண்டும் இனிமேல் வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும்.
கொள்கிறோம்.
என்னங்க
அன்று எடுத்து உரைத்தேன். 5 10 தர வச்சுன்னு வாழ்ந்துட்டு சீர சிறப்பா வாழறினா எடுத்த என்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று என் தந்தையிடத்தில் உரைத்து என்னை திருமணம் செய்து கொண்டாய். அடி பாவி, நான் என்னுடைய தாய் தந்தை வைத்த பெயரும் மதன். உன்னை பார்த்த உடனே மண் மதனாக மாறினேன். உனக்கு மட்டும் கிடையாதுடி, நான் கற்ப கருத்தவங்களா வாழ்க்கையை கொடுக்கணும்னா ஒரு ஊருக்கே கொடுக்கணும்.
என்னங்க என்னங்க இது?
அவ்வளோ நல்லவனா நீ?
10ஓட 11, அதோட நீ ஒண்ணு, அப்படிதான் நான் உன்னை நினைச்சேன். ஆனா என்னை திருமணம் செய்து கொண்டு முதலிரவா கொண்டு வர முதலிரவு என்னது அது?
என்னங்க பாருங்க.
பாலா பாலா.
ஆமாங்க, ஆமா.
யார் விட்டு சும்முன்னு தெரியலையப்பா.
நான் எடுத்து உரைக்கும் பொழுத போயிருந்தாலும் சீர சிறப்பா வந்திருக்காடி. இப்போத போர், நீ என் மனைவி கிடையாது.
என்னங்க
நாட்டு மக்களுக்கு என்னுடைய தாய் தந்தைக்கு மட்டும்தான் நாம் இருவரும் கணவன் மனைவி. ஆனால் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிரமம் கஷ்டத்தை அனுபவிக்க போறேன்.
என்னங்க
உன் வாழ்க்கையை சீரழிந்து விட்டது.
என்னங்க, இத பாருங்க, என்னை புரிந்து கொள்ளுங்க.
ஆமாண்டி
இனிமே நாம் இருவரும் கணவன் மனைவிங்க. நடந்தது அத்தனையும் மறந்து விடுவோம். இனிமேலாவது சந்தோஷமா இருக்க வேண்டும். வாங்க முதலிரவுக்கு போவோம்.
பிச்சைக்கார நாயே, உனக்கு எனக்கு முதலர்வா சொல்ல தகுமா?
சொல்ல தகுமா?
தகுமா?
சொல்ல தகுமா?
சொல்ல தகுமா?
என்னங்க என்னங்க என்னை அடிக்க வேண்டாங்க. இத பாருங்க, அடித்தாலும் அடைத்தாலும் இனிமே எனக்கு நீங்க தானங்க கணவர்.
ஏய் கல்லு அடிக்கிறாங்க.
என்னங்க அடிங்க, என்னை அடிப்பதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது, அடிங்க. ஆனா வேண்டாம் என்று உரைக்க மாட்டேன். நம் இருவரும் காலமெல்லாம் ஒன்றோடு சேர்ந்து வாழ வேண்டுங்க.
இருவரும் ஒன்னா சேர்ந்து வாழணுமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நீ சித்திரவதை அனுபவிக்கிறீ, சித்திரவதை அனுபவிக்க போற.
அம்மா! ஐயோ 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 ஆண்டவா, என்ன பாவத்தை செய்து யார் குடியே நான் கெடுத்தேன் அடி அம்மா. தாயார் வயிறறிய வாழ மகனே ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா. என்னை பெற்றவளே, வாழ வேண்டிய மனதில் நான் வாழ்க்கையை இழந்து தொட்டு தாலி கட்டிய கணவரை பிரிந்து நான் வாழ்ந்து வாழ வேண்டிய நான் வாழ வேண்டும் அம்மா. ஏழையாக பிறந்தது என் பாவமா? என்னை பெற்றவளே, நான் கருவிலே கழுந்திருக்க கூடாது அடி அம்மா. எந்த நேரத்தில் இந்த பாவி உன் வயிற்றில் கரு தரித்தர் அடி அம்மா. எந்த நேரத்தில் இந்த மண்ணில் பெண்ணாக பிறந்தர் அடி அம்மா. பட்ட காலிலே பட கெட்ட குடியை கெடும் என்று உரைப்பார்களே, இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்குமே நேரக்கூடாது தாயே. என்னை முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய வடதறிய துணிரெண்டு தானசங்க என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி ஆதரிங்கள் தாயே அம்மா.
10 மாதம் சுமந்திருந்து பெற்றாள், பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தாள், வித்தகனாய் கல்வி பெற வைத்தாள், மீதினியில் நாம் வாழ செய்தாள்.
ஐயா இறைவா, என்ன பாவத்தை செய்து ஆண்டவா
ஆம், அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடித்தொட மறப்பவர் மனிதர் இல்லை, மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை.
தாயே ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே அம்மா. ஆனா வாழ வேண்டிய வடதில் வாழ்க்கையை இழந்து ஏன் கணவரை பிரிந்து நான் காலமெல்லாம் வாழ்ந்து வாழ வேண்டுமா? எனக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது அம்மா. நான் பட துயரமா துன்பமா வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது இறைவா.
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் பாடுறேன்.
ஏறாத மேடையில இளமாடி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி. ஏறாத மேடையில இளமாடி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி. யாருக்கு தெரியாத புது பாட்டு பாடி அம்மாடி வலை முன்னே தனக்காக தேடி ராக்கோழி பூவல்ல வட்டம் போடுது.
கோழி சத்தம் போடுது.
ராக்கோழி சத்தம் கேக்குது, என் ராசாவை பூவெல்லாம் வட்டம் போடுது. தமிழ்நாட்டை
பொன்னூஞ்சல் போடாது உன்னான என் மேனி காயங்களாக கண்ணால் என்ன உடைவது என்னையா?
சம்பாரம் பாரம் பாரம் பண்டி சம்பாரம் பாரம் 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 பண்டி சம்பாரம். ஓய்.